கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் 40 அதிகாரம் 10 வசனம் சொல்லுகிறது, அந்த திராட்சை செடியிலே 3 கொடிகள் இருந்தது, அது துளிர்க்கிறதா இருந்தது, அதன் பூக்கள் மலர்ந்திருந்தது, அதன் குலைகள் பழுத்த பழங்களா இருந்தது என்று சொல்லி அங்கே பான பாத்திரக்காரனுக்கு ஆண்டவர் ஒரு சொப்பனத்தை கொடுக்கிறார். ஏன்னு சொன்னா இந்த மகன் வந்து என்ன செய்கிறான்னு சொன்னா, அங்க ஒரு தலைவர், அங்க ஒரு ராஜாவுக்கு அவர் பானம் கொடுக்கிற ஒரு வேலையில என்ன செஞ்சாரு, உட்கார்ந்து கொண்டிருந்தாரு. ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டாரு போல, உடனே அவரை கொண்டு வந்து சிறையில என்ன செஞ்சுட்டாங்க, வச்சுட்டாங்க. ஆனா ஆண்டவர் அந்த பான பாத்திரக்காரருக்கு இப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். அப்ப நம்ம இன்னைக்கு எத்தனையோ தரிசனங்களை சொப்பனங்களை நம்ம எல்லாத்தையும் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறாரு, அது எனக்கு ஒண்ணும் விளங்க மாட்டேங்க, அது நம்மளுக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்கன்னு சொல்லி நமக்கு திகைத்து நிற்கிற காலத்துலதான் நம்ம இருந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறாரு, எண்ணாகமம் 17 அதிகாரம் 8 வசனத்துல சொல்லுகிறது, அங்க ஒரு மனுஷனுக்கு துளிர் விட்டது. யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆரோன். அந்த ஆரோன் வந்து அவர் சொல்றாரு, ஆரோனை போல அழைக்கப்படவிட்டா இப்படி கனமான ஊழியத்தை யாருமே செய்ய முடியாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது பாருங்க. அப்ப அங்க அவர்கள் எல்லா ஜனங்களும் அங்க அவங்கள முறுமுறுக்கிறாங்க. உடனே சாட்சி பெட்டிக்குள்ள எல்லாரோட கோலையும் வைக்கிறாங்க. கோலை வைக்கும் போது அங்க என்ன நடக்கிறதுன்னு சொன்னா, ஆரோனோட கோல் மாத்திரம் ஒரே நாளை இரவுல அவரோட கோல் என்ன செஞ்சது, துளிர் விட்டது, பூத்துது, வாதுமை பழங்களை கொடுத்து. பாருங்க, ஆண்டவர் எப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்தாரு. ஒருவேளை இன்றைக்கு நான் இத்தனை வருஷ காலமா இத்தனை நாளா நான் இப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்துல இருக்கிறேன்னு சொல்லி நீங்க வேதனையோடு இருக்கீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறாரு, அவருடைய சமூகத்துல நீங்க காத்திருங்க. அவருடைய சமூகத்துல ஆண்டவரே என்னோட காரியங்கள் ஒன்றுமே வாய்க்கலையப்பா என்று சொல்லி நீங்க காத்து இருங்க. ஒரே நாளையில, ஒரே நாள் இரவுக்குள்ள, ஒரே நாளையில தேவன் அற்புதங்களை செய்வார். எனக்கு இதை சொல்லும் போது கர்த்தர் சொன்னார், என் பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே ஆண்டவரே, என் பிள்ளைகள் இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு துளிர் விட மாட்டேங்க, ஒரு பூ பூக்க மாட்டேங்க, ஒரு பழத்தை காண முடியலையேன்னு சொல்லி நீங்க வேதனையோடு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறாரு, ஆண்டவர் ஒரே நாளையில அந்த சாட்சி பெட்டிக்குள்ள வைத்த கோல் துளிர்த்தது போல உங்க பிள்ளைகளோட வாழ்க்கை துளிர்க்கும். ஏன்னு சொன்னா உங்க ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரிதான், பெண் பிள்ளையா இருந்தாலும் சரிதான், கர்த்தரோட வல்லமை கடந்து வருகிறது, வார்த்தை கடந்து வருகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறபடியாக கர்த்தர் தேவன் தாமே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. இந்த நாளிலே கூட ஆண்டவரே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் அற்புதங்களை செய்யுங்கப்பா, அதிசயத்தை செய்யுங்கப்பா. அந்த சாட்சி பெட்டிக்குள்ள வைத்த கோல் ஒரு நாளில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் துளிர்த்தது போல, பூத்தது போல, பழங்களை கொடுத்தது போல கொடுக்கட்டும் ஆண்டவரே. அப்பா அந்த பான பாத்திர காரனை கர்த்தர் ஆண்டவர் அந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை யோசேப்பு சொல்லி உன்னை ஆண்டவர் பழைய ஸ்தானத்துல கொண்டு வந்து வைக்க போகிறார். உனக்கு.